அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு, நான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆல்ரெடி பெரிய ஆள் தான் சார். 6 அடி 3 சென்டிமீட்டர் இருக்கும் சார், 106 கிலோ இருக்கும் சார். நான் ஆல்ரெடி அவரோட வெயிட்டு, அவரோட ஹைட்டு சார். செந்தூர பாண்டியில வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டியெல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார். எங்களுக்குள்ள ஒரு ஏக்கம், கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்துருக்கணும். கூட பார்த்துருப்பீங்களே, ஏர்போர்ட்ல துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்கல்ல நீங்கள். இதை நான் உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா? இல்லை கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு, அவரெல்லாம் இப்படிதான் வந்து கத்திய துப்பாக்கியெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க. இல்லை வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ, டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ, இல்லை வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா? நம்ம இப்போதானே நேரடியாக பார்க்குறோம்.
போட்டிருக்க உடை கூட வெயிலுக்கான உடைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக புரியுதா? புரியுதா?
கொஞ்சம் தெளிவாக கேட்க முடியுமா?
அதாவது வெயிலுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணீங்க.
புரியல. சரி சரி.
நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக?
அதுக்கான என் உடை பற்றி நான் ஏன்,
இல்லை, நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேட்குறேன். அது சரியான உடையா இல்லையான்னு.
நம்ம என்ன டாபிக் பேசிகிட்டு இருக்கோம்? அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்காக வந்திருக்கோம்.
நீங்கள் அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா, அட்வைஸ் பண்ணீங்களே,
சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் இல்லை, ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, 2 வருஷம் ஜாண்டிஸில் இருந்தேன், பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கப்புறம் ஒரு இது சொல்லணும் இல்லையா, அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்கணும் அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும், நம்மளை ஹெல்த் is வெல்த்னு.
ஒரு அட்வைஸ் பண்ணீங்க.
அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன சம்மந்தம்?
நான் உடையை தப்பாக சொல்லலையே, நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன்.
எல்லாரும் அதிகமாக என்னை பாராட்டினீங்க, நடிக்கணும் அப்படியெல்லாம் சொன்னீங்க. ஸோ நான் இப்போ சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் படங்களில், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படங்களில் கதையின் நாயகியாகவும் நடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இன்னும் நிறைய எஃபோர்ட் போடணும், இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு பூஸ்டாகவும் இருக்குது. Thank you so much for that sir.
Cotton saree நல்லதுன்னு சொல்கிறேங்க, அவ்வளோதான்.
Oh, cotton saree is good for summer அப்படி சொல்கிறீங்களா? Yeah, this is my comfort dress, அதனால போட்டிருக்கேன். Yeah yeah thanks.
Director sir, director sir,
அப்படி இல்லை சார், இடம் பொருள் ஏவல் அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம கேமரா முன்னாடி வாயில வந்து எல்லாம் பேச முடியாது இல்லையா? Yeah yeah.
very good, very good sir. Director sir, நீங்கள் நிறைய ரோபோ சார் கூட சொன்னார், நிறைய ஹீரோ ட்ரை பண்ணீங்கன்ட்டு.
சொல்லுங்கள்.
ஆனால் வந்து உண்மையாகவே ட்ரை பண்ணீங்களா, இல்லை வந்து மேடைக்காக ரோபோ சார் சொன்னாரா?
இல்லை, ரெண்டு பேரும் பேசணும். எடுத்த உடனே நான் ரோபோக்கிட்ட ஹீரோவாக நடிங்கன்னு சொல்லலை. நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை மீட் பண்ணும்போது அவர் ஸ்கிரிப்ட் நான் ஒன்று சொல்கிறேன், இது யார் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கன்னு தான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொன்னேன்.
சார் ஆல்ரெடி வந்து ஒரு பேட்டியில் வந்து விஜய் அவர்களை பற்றி பேசியிருந்தீங்க. ஒரு விஷயம் ஒன்று பேசணுன்றதுக்காக நான் அவர் வந்து ஜனநாயகன் நடிக்கிறாரு, நான் வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
அப்படி விஜய் அவர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை அவருக்கு ஏதாவது போட்டியாக வரணுமா? இல்லை
சார், அவருக்கு போட்டியெல்லாம் நான்லாம் வர முடியுமா சார்? கேள்வி அப்படிலாம் கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது,
அவரை பற்றி பேசினாதான் பெரிய ஆளா? இல்லை, ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவரை பற்றி பேசி பேசியே நிறைய பேர் பெரிய ஆளாகிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது சார்.
ஸோ அந்த மாதிரி.
நான் ஆல்ரெடி பெரிய ஆள் தான் சார். 6 அடி 3 சென்டிமீட்டர் இருக்கேன் சார். 106 கிலோ இருக்கேன் சார். நான் ஆல்ரெடி அவரோட வெயிட்டு, அவரோட ஹைட்டு சார். அதாவது அவர் மிகச்சிறந்த நடிகர், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஏன்னா 92லேருந்து இன்னைய வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு உச்ச நட்சத்திரம். அப்படிலாம் கிடையாது. எனக்கு உள்ள வருத்தம், எங்களுக்கு உள்ள வருத்தம் என்னென்னா, அவரை வந்து அடையாளப்படுத்தியது எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் செந்தூரபாண்டி படத்தில். அதாவது 100வது படம் கேப்டன் பிரபாகரன், அவருடைய 101 102வது படமும் செந்தூரபாண்டி. செந்தூரபாண்டியில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பட்டி தொட்டியெல்லாம் விஜய் சார் வந்து தெரிஞ்சார். எங்களுக்குள்ள ஒரு ஏக்கம், அது ஒவ்வொருடைய கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள ஏக்கம் என்னன்னா, தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்க்கலே அப்படிங்கிற வருத்தம் தான் எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு அவர் வந்து போட்டியே கிடையாது. கேப்டன் அவர்களே வந்து உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து பார்த்துருக்கணும். ஏன்னா நீ அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தூரபாண்டியில் கேப்டன் அவர்கள் சும்மா இருப்பார், விஜய் சார் வந்து ஆக்ஷன் பண்ணுவார், ஃபைட் பண்ணுவார். அந்த ஒரு பெருந்தன்மை எந்த ஹீரோவுக்குமே வராது. 100 படத்துக்கு மேலே அவர் நடித்து 100வது படம் சூப்பர் ஹிட்டு கேப்டன் பிரபாகரன். அடுத்த படத்தில் வந்து சும்மா உட்காந்துட்டு ஃபைட் பண்ண வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ எங்களுக்கு வந்து விஜய் சார் அது ஒரு சின்ன வருத்தம் தான். இப்போ எங்கள் அந்நியார் கூட வந்து எங்கள் விஜய் சாரை பற்றிலாம் எதுவும் பேசாதீங்கன்னு எனக்கு வந்து கூப்பிட்டு நேரடியாகவே அட்வைஸ் பண்ணாங்க. எங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கல, கேப்டன் அவர்களை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் தவிர மற்றபடி விஜய் சாரை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ரசிகர் கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர். அது நேற்று கூட நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்களே, ஏர்போர்ட்டில் துப்பாக்கி எடுத்துலாம் மிரட்டுறாங்கல்ல. நீங்கள் இதை நான் உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். எந்த தலைவராவது போகும்போது இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காங்களா? இல்லை கேப்டன் வந்து எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறாரு, அவரெல்லாம் இப்படிதான் வந்து கத்திய துப்பாக்கியெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க கூட போனவங்க. இல்லை வேற தலைவர்கள் அம்மையார் ஜெயலலிதா போகும்போதோ, டாக்டர் கலைஞர் அவர்கள் போகும்போதோ, இல்லை வேற தலைவர்கள் போகும்போதோ இந்த மாதிரி காட்டினாங்களா? நம்ம இப்போ தானே நேரடியாக பார்க்குறோம். அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அந்த கலாச்சாரம் எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து எப்போதுமே கேப்டன் வழியில் வந்தவங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, உண்மையாக பேசுவோம், ஸ்ட்ராங்காக பேசுவோம். கேப்டன் அதுவும் ஏன் பயப்படுறீங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். நாங்கள் அதைத்தான் வந்து நாங்கள் இது வந்து சொல்கிறோமே தவிர எங்களுக்கும் அவருக்கும் போட்டியே கிடையாது. அவர் மிகப்பெரிய ஒரு நடிகருங்க. இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவருடைய உழைப்பு, எத்தனை ஃபேன்ஸ் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா 4 ஸ்டேட்டில் எவ்வளோ ஃபேன்ஸ் அவர் வச்சுட்டு இருக்கிறார். நான் போய் அவருக்கு போட்டியாக சொன்னோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான விஷயம். ஏன்னா நானும் அவர் கூட ஒரு 7 படம் நடிச்சிருக்கிறேன். ஸோ வந்து அவரை வந்து நம்ம வந்து போட்டின்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அது வந்து கேள்வியே வந்து ரொம்ப இதாக இருக்குது. பட் எங்களுக்கு வருத்தம் அதுதான், கேப்டனை வந்து அவர் சந்திக்க வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக தவிர வேறு எதுவுமே கிடையாது.
Sir robo sir, சார், பொதுவாக விக்ரம் சாரோட கேரக்டர் நேம் தான் டைட்டில் அம்பின்னு வச்சுருக்கீங்க. ஸோ எஸ்கே சார் வந்து ரெமோன்னு வச்சு அது பயங்கர பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ இந்த அம்பிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க, எந்த அளவுக்கு பயங்கரமாக வந்திருக்கு?
இல்லை, அம்பின்ற ஒரு பேரே வந்து ஒரு சாதுவான கேரக்டர் தான். அது எதை பார்த்தாலும் பயப்படும், ரொம்ப சாதுவான கேரக்டரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சாதுவான கேரக்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆப்போசிட்டில் எவ்வளோ ப்ளஸ்ஸாக மாறி அந்த ஹீரோக்கு அடாப்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் கதை. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இயக்குனரும் மக்களும் சொல்லணும்.
So anchor Anchor anchor, உங்களுக்கு ஒன்றே ஒன்று.
Thank you, thank you so much.
ஸோ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணீங்க, எங்கள் ஹெல்த்தை பற்றி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணீங்க. ஸோ சம்மரோ வின்ட்ரோ ட்ரெஸ்ஸு போகிறோமான்றது தான் மேட்ரு, என்ன ட்ரெஸ்ஸு போடுறன்ற மேட்ரு கிடையாது. ஸோ நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க, பயங்கரமாக பண்ணுங்கள். Super, thanks.
Thank you so much.
பிராமணால் பாஷை. அவர் ரோபோசங்கர் சாரும் சரி நீங்களும் சரி அப்படி இல்லை. ஆனால் எப்படி அவரை இதில் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, கனெக்ட் பண்ணியிருக்கீங்க?
<laughs> ஹலோ. இல்லை, அம்பி அப்படிங்கிறது அது பிராமின் பாஷை தான் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அவங்க அதிகமாக உபயோகிக்கிற வார்த்தையாக இருக்கலாம்னால அப்படி சொல்லலாம். தம்பியே அவங்க அம்பின்னு.
அதான் நம்ம தம்பிம்போம்.
ஆமாம் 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 ஆமாம், அவங்க அம்பிமா.
இந்த அம்பி எங்களை மாதிரி தம்பிகளுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்குமா
ஆமாம் ஆமாம், 100% வந்து ஆமாம், எல்லாருக்கும் பிடிக்கிற தம்பி தான். ஆமாம், எல்லாரும் ரசிக்கிற தம்பி தான், no doubt.
Sir? Robo sir, அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஹீரோயினை தூக்கு ரெண்டு திருப்ப இது பண்ண கஷ்டப்பட்டார். நீங்கள் ஃபைட் மாஸ்டர் ஃபைட்லாம் வச்சுருப்பார், ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என்ன தான் கதையின் நாயகர்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து நிறைய காமெடியன் ஹீரோ ஆகிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஹீரோ ஃபேஸ் தான் நிச்சயமாக, அதுக்கேற்ற ஹைட் வெயிட்டும் கூட. அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்க, அது உடம்பு முடியாதனால ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி சமாளிச்சிங்க? அதை நாங்கள் பார்க்குறப்போ ரசிக்கிற லெவலுக்கு இருக்குமா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப thanks வந்து ஃபைட் மாஸ்டருக்கு தான் சொல்லணும். நான் எப்போவுமே டான்ஸாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சது டான்ஸு, ஃபைட்டாக இருக்கட்டும், நான் உட்காரும்போது உட்காந்து அவங்க கம்போஸ் பண்ணும்போதே நான் உட்காந்தே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன். நான் சாங்லேயும் சரி எதுனாலும் சரி, ஓ இப்போ காமெடியனை இந்த இடத்துல இப்படி தான் யூஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கு நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு நான் மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துக்கிட்டு டான்ஸு ஃபைட்டு எதுவாக இருந்தாலும் நான் அவங்க ரிஹர்சல் பார்க்கும்போது நானும் அப்படியே ரிஹர்சல் பார்த்துருவேன். அந்த மாதிரி எல்லாமே சிங்கிள் டேக்கில் போனது தான். அதனால தான் 3 ஃபைட்டை வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்தாரு. ஸோ அது ரொம்ப கம்ஃபர்ட்டான மாஸ்டர் தான்.
ரோபோ சார், ரோபோ சார் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நீட்ஃபுல்லான ஸ்பீச் இன்றைக்கி உங்களோடது. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
ஏன்னா உங்களுடைய மினி பயோகிராஃபியவே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா வந்தால் ஜாலியாக ஏதோ காமெடிக்கு ஏதோ பேசிட்டு போவீங்க, அது சில நேரம் கான்ட்ரவர்சியாகவும் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நீட்ஃபுல்லாக பேச்சு இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
அப்புறம் டைரக்டர் சாருக்கு, சார் பெரிய பெரிய கோடிக்கணக்கான பட்ஜெட்லேயும் காமெடி படம் எடுக்கிறாங்க.
கோடிக்கணக்கான செலவு பண்ணி அந்த பட்ஜெட்லேயும் காமெடி படம் தான் எடுக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அது வந்து பெரிய பட்ஜெட்டு, பெரிய சீனு, பெரிய ஸ்டாரு, இதை வச்சு அவங்களால ஈஸியாக சிரிக்க வைக்க முடிஞ்சிருது. இதில் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க சிரிக்க வைக்கிறதுக்கு? ஒரு சின்ன பட்ஜெட்டில் என்ன வச்சுருக்கீங்க?
இல்லை, பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒருவேளை ப்ரொடக்ஷன், அது நம்பர் ஆஃப் டேஸ், அதை வேணால் நீங்கள் இது பண்ணலாம். ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் பெருசு தான். இது ஆர்டிஸ்ட்னு பார்க்கும்போது எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் தான் நடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய படமாக தான் இருக்கும். வந்து எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்குள்ளேயே இருந்துச்சு. இந்த கதையை தாண்டி யாரும் போகலை. எல்லாமே இந்த இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதுதான் பண்ணாங்க. ஸ்பாட்டில் எல்லாருமே இம்ப்ரூவைஸ் பண்ணி பேப்பரில் இருக்கிறத விடவே அவங்க ஸ்பாட்டில் ரமேஷ் கண்ணா சார்லேருந்து, இமான் அண்ணாச்சி அண்ணன்லேருந்து, கஞ்சா கருப்பு அண்ணன்லேருந்து, ரோபோலேருந்து, நமோ நாராயணா சார்லேருந்து அவ்வளோ ஒரு டெடிகேஷனோட இம்ப்ரூவைஸ் பண்ணி இதை இப்படி பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படி பேசுகிறீங்களா, சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. வந்து ரொம்ப ஈஸி தான். பெரிய பட்ஜெட் படங்களுக்கு ஒருவேளை அவங்க நிறைய செலவு அப்படி அந்த வேணாம், அதை பெரிய பட்ஜெட்னு சொல்லலாம். பட் இதுவும் அந்த மாதிரி தான். ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறதுனால இதை சின்ன பெரிய பட்ஜெட்னே சொல்லலாம். ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ பேக்டாக இருக்கும். வந்து காமெடிக்கு இது 100% சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட்.
அடுத்து.